அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி முப்பது எண்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் மஸ்கர் அலிகான், அத்தா பெயர் சுல்தான் அலி, அம்மா பெயர் கமரு நிஷா, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல், வேலை பிசினஸ், வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் விழுப்புரம், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் பிளஸ் டூ அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு நூத்தி இருபத்தி ஏழு. மணமகன் பெயர் அப்துல் நாசர், அத்தா பெயர் சையது பாட்ஷா, அம்மா பெயர் நபிஷாத் நிஷா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு எம்பிஏ, வேலை ஹெல்த் டிபார்ட்மெண்ட், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் பெரிய குளம், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு எண்ணூத்தி இருபத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது குட்பிசா, அத்தா பெயர் முகமது உஸ்மான், அம்மா பெயர் சையத் அலி ஃபாத்திமா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஇ சிவில், வேலை சீனியர் இன்ஜினியர், வருமானம் எழுபதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் பிடிஎஸ் அல்லது பிஇ அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் ஜுஃபேர், அத்தா பெயர் நவாப்ஜான், அம்மா பெயர் ஷகிலா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிகாம் சிஏ, வேலை ஷோரூம் மேனேஜர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் சேலம், எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு முன்னூத்தி அறுபத்தி ஏழு. மணமகன் பெயர் முகமது ஷாகுல் ஹமீது உசேன், அத்தா பெயர் முகமது ஷகாபுதீன், அம்மா பெயர் தௌலத் ஃபரிதா பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ சிவில், வேலை கன்ஸ்ட்ரக்ஷன், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் திருவள்ளூர், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் பிஇ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்.
உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி எழுபது முப்பத்தி எட்டு. மணமகள் பெயர் ஆகிலா பானு, அத்தா பெயர் சையது இஸ்மாயில், அம்மா பெயர் சரிதா பானு, வயது இருபத்தி மூணு, படிப்பு பிபிஏ எம்பிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஏ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினேழு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ரக்ஷானா, அத்தா பெயர் ஜெயிலாதீன், அம்மா பெயர் ரைஹானா, வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிஏ இங்கிலீஷ், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company engineer அல்லது கவர்மெண்ட் வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினேழு இருநூத்தி பத்தொன்பது. மணமகள் பெயர் ஷபானா, அத்தா பெயர் முன்னா, அம்மா பெயர் காதர் பி, வயது பதினெட்டு, படிப்பு லெவன்த், இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ டிப்ளமோ படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினேழு இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் அமீருன் நிஷா, அத்தா பெயர் முகமது கவுஸ், அம்மா பெயர் ஷானவாஸ், வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு பிசிஏ எம்சிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது கவர்மெண்ட் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினேழு முன்னூத்தி நாற்பத்தி ஏழு. மணமகள் பெயர் ரஹிமுனிஷா, அத்தா பெயர் மஹபூடம் ஷெரீப், அம்மா பெயர் ஜொஹரா பி, வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிபிஏ, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு நூத்தி பத்து. மணமகன் பெயர் அப்சல், அத்தா பெயர் அக்பர் அலி, அம்மா பெயர் ஷமீம் அன்வரி, வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிஇ இன்ஸ்ட்ருமெண்டேஷன், வேலை ஆயில் ஃபீல்டு, வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் ஈரோடு. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு நூத்தி பதினொன்னு. மணமகன் பெயர் சுபியான், அத்தா பெயர் ரஹமத்துல்லா, அம்மா பெயர் மும்தாஜ், வயது நாற்பது, படிப்பு பிளஸ் டூ, வேலை டெக்ஸ்டைல் சொந்தமா, வருமானம் அறுபதாயிரம், இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு நூத்தி முப்பத்தி நாலு. மணமகன் பெயர் சுல்தான் ஷா, அத்தா பெயர் லியாக்கத் அலி, அம்மா பெயர் ஜிகினி பேகம், வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு எம்பிஏ, வேலை பார்மசி அக்கௌண்டன்ட், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு நூத்தி அறுபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் இப்ராஹிம், அத்தா பெயர் அல்தாஃப் அலிகான், அம்மா பெயர் பல்கீஸ் பானு, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு டிசிஇ, வேலை டிரைவர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தொன்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சு நூத்தி எண்பது. மணமகன் பெயர் இதயத்துல்லா, அத்தா பெயர் ஜான் பாட்ஷா, அம்மா பெயர் ரசியா பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு டென்த்து, வேலை கறிக்கடை, வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் பரமக்குடி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினேழு எண்ணூத்தி பன்னெண்டு. மணமகள் பெயர் உம்மு சல்மா, அத்தா பெயர் அப்துல் சலாம், அம்மா பெயர் ஷாபிரா, வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஏ இங்கிலீஷ், இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினேழு அறுநூத்தி இருபத்தஞ்சு. மணமகள் பெயர் மொஹசினா பேகம், அத்தா பெயர் மஹமுதி, அம்மா பெயர் கமரு நிஷா, வயது முப்பத்தி அஞ்சு, படிப்பு எம்சிஏ, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பத்தாறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் அறுநூத்தி இருபத்தி ஆறு. மணமகள் பெயர் குமேரா பர்வீன், அத்தா பெயர் அக்பர் பாட்ஷா, அம்மா பெயர் பசுலா அக்பர், வயது நாற்பத்தி மூணு, படிப்பு பிகாம் சிஏ, வேலை சார்ட்டர்ட் அக்கவுண்ட், வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினேழு அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ஆலியா தபசும், அத்தா பெயர் மஸ்தான், அம்மா பெயர் சபூரா, வயது இருபத்தி நாலு, படிப்பு பிளஸ் டூ, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி எழுபத்தி ஏழு பதினஞ்சு. மணமகள் பெயர் சுமையா பானு, அத்தா பெயர் முனிரா, அம்மா பெயர் சகிலா பானு, வயது முப்பது, படிப்பு எம்ஏ பிஎட், வேலை டீச்சர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் பெங்களூர். எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார்.